வணக்கம். இந்தியா தமது பாதுகாப்பு திறனை வலுப்படுத்த பல நவீன ஏவுகணை அமைப்புகளை உருவாக்கியுள்ளது. இது மூலோபாய கண்ணோட்டத்தில் மட்டுமல்ல, அண்டை நாடுகளுக்கு, குறிப்பாக பாகிஸ்தானுக்கு பெரிய அச்சுறுத்தலாகவும் உள்ளது. இந்த ஏவுகணைகளில் சில அவற்றின் வேகம் மற்றும் துல்லியம் காரணமாக நிமிடங்களில் பாகிஸ்தானின் நகரங்களை இலக்கு வைத்து அழிக்க முடிந்தவையாகும். அதில் ஒன்று இந்தியாவின் ஷௌரியா ஏவுகணை. இது பாலிஸ்டிக் ஏவுகணை வகையைச் சேர்ந்த மற்றும் அணு ஆயுதங்களை வகிக்கும் திறன் கொண்டதாகும். வேரியண்டை பொறுத்து இதன் தாக்குதல் தூரம் எழுநூறு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரம் கிலோமீட்டர் வரை இருக்கும். இதன் எடை ஆறு புள்ளி இரண்டு டன். மொபைல் லான்ச் வாகனத்தில் இருந்து இவற்றை ஏவ முடியும். ரெடாரை தவிர்க்கும் திறன், ஹைப்பர்சோனிக் வேகம் மற்றும் துல்லியமான இலக்கு வைக்கும் திறன் ஆகியவை இந்த ஏவுகணையின் சிறப்பம்சங்களாகும். ஷௌரியா ஏவுகணையின் ஹைப்பர்சோனிக் வேகம் காரணமாக இருபது முதல் முப்பது வினாடிகளில் பாகிஸ்தானின் லாகூர் நகரை இலக்கு வைத்து தாக்க முடியும். மூன்று முதல் நான்கு நிமிடங்களில் இஸ்லாமாபாத்தையும் நான்கு முதல் ஐந்து நிமிடங்களில் கராச்சியையும் அழிக்கும் திறன் கொண்டுள்ளது இந்த ஏவுகணை. ஷௌரியா ஒரு மூலோபாய ஏவுகணையாகும். போர்க்களத்தில் விரைவாக ஏவுவதற்காக பிரத்யேகமாக இந்த ஏவுகணை வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதன் ஹைப்பர்சோனிக் வேகம் மற்றும் மொபைல் லாஞ்சர் ஆகியவை பாகிஸ்தானின் வான் பாதுகாப்பு அமைப்புகளுக்கு பெரிய அச்சுறுத்தலாகவே உள்ளது. இந்தியாவின் பிரளய் பாலிஸ்டிக் ஏவுகணை மற்றுமொரு சக்தி வாய்ந்த ஆயுதமாகும். இது ஒரு மூலோபாய குறுந்தூர பாலிஸ்டிக் ஏவுகணையாகும். இதன் தாக்குதல் தூரம் நூற்று ஐம்பது முதல் ஐநூறு கிலோமீட்டர் வரை இருக்கும். இது மேக் ஃபைவ் வேகத்தை விட அதிக வேகம் கொண்ட ஒரு ஏவுகணையாகும். drdo உருவாக்கிய கேனிஸ்டரைஸ்டு சர்ஃபஸ் டு சர்ஃபஸ் குறுந்தூர பாலிஸ்டிக் ஏவுகணையாகும் இந்த பிரளய். இந்த ஏவுகணையை நிலைநிறுத்துவது முதல் ஏவுவதற்கு வெறும் பத்து நிமிடங்கள் மட்டுமே ஆகும். கட்டளை கிடைத்த அறுபது வினாடிகளுக்குள் இதை ஏவ முடியும் என்பது தனிப்பெரும் சிறப்பாகும். நூற்று ஐம்பது முதல் ஐநூறு கிலோமீட்டர் தூரத்தில் முன்னூற்று ஐம்பது முதல் எழுநூறு கிலோ எடை கொண்ட வெடிபொருட்களை அல்லது ஐநூறு முதல் ஆயிரம் கிலோ எடை கொண்ட உயர் வெடிபொருட்களை சுமந்து செல்லும் திறன் இதற்கு உண்டு. பிரளய ஏவுகணை முப்பது முதல் நாற்பது வினாடிகளில் லாகூரை தாக்கி தகர்க்கும் திறனை கொண்டுள்ளது. இஸ்லாமாபாத்தை இரண்டு முதல் மூன்று நிமிடங்களிலும் கராச்சியை மூன்று முதல் நான்கு நிமிடங்களிலும் தாக்குவதற்கு இந்த ஒற்றை ஏவுகணை போதுமானதாகும். இந்தியாவின் அக்னி ஃபைவ் பாலிஸ்டிக் ஏவுகணை பாகிஸ்தானுக்கு மிக பெரும் அச்சுறுத்தல் என்பதில் பாகிஸ்தானிகளுக்கே கூட மாற்று கருத்து இருக்க முடியாது. சீனாவிற்கே அக்னி ஃபைவ் மீது அவ்வளவு பயம் எனும் போது பாகிஸ்தான் என்ன? பாரதத்தின் பெருமைக்குரிய drdo உருவாக்கிய இன்டர்கான்டினென்டல் பாலிஸ்டிக் ஏவுகணையாகும் இது. இந்த ஏவுகணை ஏழாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் தூரம் வரை சென்று இலக்கை தாக்கும் திறன் கொண்டது. இதன் நீளம் பதினேழு மீட்டர் மற்றும் எடை ஐம்பது டன் ஆகும். அக்னி ஃபைவ் ஏவுகணை ஒரு டன் எடை வரை உள்ள பத்து போர் முனைகளை சுமந்து செல்லும் திறன் கொண்டுள்ளது. இரண்டாயிரத்து பன்னிரண்டு ஏப்ரல் பத்தொன்பது அன்று இதன் முதல் சோதனை ஏவுதல் நடைபெற்றது. ஒடிசாவில் உள்ள வீலர் தீவில் இருந்து ஏவப்பட்டது. அப்போது இந்த ஏவுகணையில் பல நவீன தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. வெவ்வேறு பொருட்களால் உருவாக்கப்பட்ட சிறப்பு வகை பொருட்கள் இதன் இரண்டாம் மற்றும் மூன்றாம் நிலை ராக்கெட் இயந்திரங்களுக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளது.
எதிரி நாடுகளின் ஏவுகணை தடுப்பு அமைப்புகளை ஏமாற்றும் திறனும் இதில் உள்ளது. அக்னி ஃபைவின் தூரம் மற்றும் வேகத்தை கருத்தில் கொண்டால் பாகிஸ்தானின் எந்த நகரத்தையும் இரண்டு முதல் மூன்று நிமிடங்களில் அழிக்கும் திறனை கொண்டுள்ளது அந்த ஏவுகணை. ஒரே ஏவுகணையில் பல இலக்குகளை, பல நகரங்களை ஒரே நேரத்தில் தாக்கும் எம்ஐஆர்வி தொழில்நுட்பம் அதில் உள்ளது. இந்தியாவின் மிகவும் நவீனமான ஏவுகணைகளில் ஒன்றான அக்னி ஃபைவ் பாகிஸ்தான் மட்டுமல்ல, பெய்ஜிங், ஷாங்காய் போன்ற சீனாவின் பெரிய நகரங்களையும் இலக்கு வைத்து தாக்கும் திறனை கொண்டுள்ளதாகும். இந்தியாவின் பிரம்மோஸ் சூப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணையின் சக்தியை பற்றி எதிரிகளுக்கும் நன்றாகவே தெரியும். நிலத்திலிருந்தும் விமானத்திலிருந்தும் கடலில் இருந்தும் ஏவ முடிந்த உலகின் ஒரே சூப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணையாகும் பிரம்மோஸ். இந்தியாவின் drdo மற்றும் ரஷ்யாவின் என்பிஓ ஆகியவற்றின் கூட்டு முயற்சியில் இது உருவாக்கப்பட்டுள்ளது. ரடார்களில் இருந்து தப்பிக்க மூன்று முதல் நான்கு மீட்டர் உயரத்தில் பறக்கும் திறன், பறக்கும்போது திசையை மாற்றும் திறன் போன்றவை இந்த ஏவுகணையின் சிறப்பம்சங்களாகும். இந்தியாவின் பிரம்மபுத்திரா நதி மற்றும் ரஷ்யாவின் மாஸ்கோ நதியின் பெயர்களை இணைத்து இதற்கு பிரம்மோஸ் என்று பெயரிடப்பட்டது. அமிர்த்சரில் இருந்து லாகூர் வரை உள்ள தூரம் வெறும் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் மட்டுமேயாகும். பிரம்மோஸின் வேகத்தை கணக்கில் எடுத்துக்கொண்டால் இந்த ஏவுகணை எழுபத்து இரண்டு வினாடிகளில் லாகூரை தகர்க்க முடியும். அமிர்தசரில் இருந்து இஸ்லாமாபாத் வரை உள்ள தூரம் இருநூற்று எண்பத்தேழு கிலோமீட்டர் ஆகும். பிரம்மோஸ் ஏவுகணை ஐந்து நிமிடங்களில் இஸ்லாமாபாத்தை தாக்கி அழிக்கும் திறனை கொண்டுள்ளது. உலகின் அதிவேகமான குரூஸ் ஏவுகணைகளில் ஒன்றான பிரம்மோஸ் ஐந்து முதல் ஆறு நிமிடங்களில் கராச்சியை தாக்கும் திறனை கொண்டுள்ளது. அதே நேரம் பாகிஸ்தானிடம் இரண்டாயிரத்து எழுநூறு கிலோமீட்டர் வரை தூரம் செல்லக்கூடிய கௌரி, ஷஹீன், அபாவில் போன்ற ஏவுகணைகள் உள்ளன. ஆனால் அவற்றில் எம்ஐஆர்வி தொழில்நுட்பம் மிகவும் குறைவுதான். இந்தியாவுடன் ஒப்பிடும்போது அவற்றின் துல்லியம் மற்றும் நம்பகத்தன்மை மிக குறைவாகவே உள்ளது. பகல்கம் தீவிரவாத தாக்குதலுக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தான் இடையே மோதல் நிலை அதிகரித்துள்ளது. இந்த ஏவுகணைகளை பயன்படுத்தி இந்தியா ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அல்லது பெரிய அளவிலான தாக்குதலை நடத்துமோ என்ற பயத்தில் தான் பாகிஸ்தான் நானும் ரவுடிதான், நானும் ரவுடிதான் என்று நொடிக்கொரு முறை சொல்லிக்கொண்டே இருக்கிறது. அதை பயத்தினால் உளறுகிறது பாகிஸ்தான் என்றும் சொல்லலாம்.